சார்பு வரைபடம் எஃப் அடைப்பு எக்ஸ் அப்படின்னா எஃப் அடைப்பு குறை ஒன்னோட மதிப்பு என்னன்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கு தீர்வு காணணும்னா நமக்கு ஒரு வரைபடம் தேவை. அது இதோ இங்க இருக்கு. இது சார்புகள் இல்லையா? சார்புகள் அப்படிங்கிறதுனால இந்த சார்புகளோட மதிப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செயல்பாட்டை உள்ளீடு செய்யணும் அப்படிங்கறத தான் நாம முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ நான் இங்க என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எக்ஸ் அப்படிங்கிற சார்பு குறை ஒன்னாகும். ஆகவே நாம வரைபடத்துல எக்ஸ் அச்சுல குறை ஒண்ணுக்கு ஒய் அச்சுல உள்ள நேர்கோட்டுல பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த வரைபடத்துல எக்ஸ் அச்சுல நேர்கோட்டுல ஒய் அச்சுல ஆறு இருக்கு. அப்படின்னா எஃப் அடைப்பு குறை எண் ஒன்னு சமம் ஆறு. இதை நான் கீழே தெளிவாவே எழுதுறேன். எஃப் அடைப்புக்குள்ள குறை எண் ஒன்னு சமம் ஆறு.